TTF Vasan அவர்கள் மதுரையில போன் பேசிட்டு அதிவேகமா கார் ஓட்டினதா சொல்லி கைது செய்யப்பட்ட சம்பவம் தான் ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்கள் முழுக்க வைரலா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா இவரை ட்ரோல் பண்றதை தாண்டி பல ரசிகர்கள் இவருக்கு சப்போர்ட்டா தான் பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஏன் வாசனுக்கு மட்டும் தான் எல்லா ரூல்ஸும் பொருந்துமா, மத்த யாருக்கும் பொருந்தாதா அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி வாசனோட காதலியான நடிகை Shaalin Zoya அவர்கள் ரொம்பவே எமோஷனலா ஸ்டே ஸ்ட்ராங், உன்னை பத்தி எனக்கு ரொம்ப தெரியும், நான் உன் கூட எப்போதுமே இருப்பேன், நீ ரொம்ப நல்ல பையன், இப்போ நடக்கிறது எதுக்குமே நீ தகுதியானவன் இல்ல, ஆனா எப்போதுமே நீ ஒண்ணு சொல்லுவல, நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு, விடு பாத்துக்கலாம் அப்படின்னு ரொம்பவே உருக்கமாவும் கொஞ்சம் கோபமாவும் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஏற்கனவே TTF Vasan என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் தப்பு அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. அதுக்கு ஏத்த மாதிரி TTF வாசனும் இப்படி மாற்றுறது அவரோட ஃபேன்ஸ்க்கு தாங்கவே முடியாத சோகத்தை மட்டும் தான் ஏற்படுத்தி இருக்கு. ஆனா அதே சமயத்துல அந்த மனுஷனை இன்னும் எவ்வளவுதான் வச்சு செய்வீங்க அப்படின்ற மாதிரி அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் சோகமா கேட்டுட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Shaalin Zoya சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் TTF Vasan கைதானதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.